எல்லோருக்கும் வணக்கம். திரு ஓ பன்னீர்செல்வம் என்பவர் தினகரனோடு இணைந்து செயல்படுவார் என்று அறிவித்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கிறாங்க. இதுல நமக்கு வரக்கூடிய அடிப்படையான கேள்வி என்னன்னா, திரு ஓ பன்னீர்செல்வத்தை தலைவராக ஏற்றுக்கொண்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவோ ஒருங்கிணைப்பாளராகவோ ஏற்றுக்கொண்டு திருமதி சசிகலா அவர்களும் ஆஹ் தினகரன் அவர்களும் செயல்படுவார்களா, இல்ல சசிகலாவை தலைவராக ஏற்று ஓபிஎஸ் செயல்படுவாரா? இதுல எது சாத்தியம்? மக்கள் மனதை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா சசிகலா என்பவர் ஒரு தண்டிக்கப்பட்ட குற்றவாளி. ஒரு தண்டிக்கப்பட்ட குற்றவாளி அதிமுக கட்சிக்கு தலைவராக வருவதை யாரும் விரும்ப மாட்டாங்க. தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தனி கட்சி அமமுகன்னு ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் சொல்றது சிபிஐ சிபிஎம் போல இணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிறாரு. அப்ப தினகரன் அமமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பித்த மாதிரி, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று ஆரம்பித்த மாதிரி ஓபிஎஸ் சின்னம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஆரம்பிக்க போறாரா? இல்ல என்ன இதுல என்ன ஐடியாலஜி இருக்கு? இல்ல வெறுமனே சபரீசனை பார்த்தது ஒரு பேசு பொருளாக ஒரு விமர்சனத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்குதுங்கிறதுனால ஒரு திசை மடைமாற்றுகிற ஒரு யுக்தியாக இதை பார்த்தாங்களாம்? இது என்னங்கிறது தெரியல. நிச்சயமா நம்முடைய எண்ணம் அதிமுக எல்லோருமே ஒன்றுபடணும். அதுல நமக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. அந்த ஒன்று நான் இதுக்கு முன்னாடியே பல தடவை சொல்லியிருக்கேன், ஒன்றுபடுவதில் பிரச்சனை இல்லை. யார் தலைமையில ஒன்றுபடுவது, யார் இதை வழிநடத்த போறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இதுல பிரச்சனை அப்படிங்கிறது. அதுல ஒரு தெளிவு வேண்டும். அதை ஓபிஎஸ் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதைத்தான் நம்ம வந்து பல நிகழ்வுகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றுபட்ட அதிமுக உருவாகணும், யாருக்கும் அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அதை நோக்கித்தான் நாமும் பயணிக்கிறோம். சசிகலாவும் தினகரனும் ஓபிஎஸ் தலைமையை ஏற்று ஒன்றிணையராக எல்லோரும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து தொண்டர்களால தலைமை என்கிற ஒரு தேர்தலும், லஞ்ச ஊழல் வழக்குகள்ல இருக்கக்கூடியவர்கள் ஒதுக்கப்பட்டு, அதாவது தலைமை பொறுப்புக்கு தவிர்க்கப்பட்டு எம்ஜிஆர் வழியில திராவிட சிந்தனையோடு பாஜகவுக்கு அடிமைப்படாமல் இந்த இயக்கத்தை வழிநடத்துகிற ஒரு தலைமையை தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அது அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு ஒரு வலிமையானதாக இருக்கும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கு. கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் எடப்பாடியோ அவர் கூட இருக்கிற முன்னாள் அமைச்சர்களோ ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ தினகரனோ பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க மாட்டாங்க.
ஆ. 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 ஆ.
எடப்பாடி எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் ஒரு ஒரு பண்டில கொடுத்துட்டு எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி வாழ்கன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு தேர்தல் முடிச்சுட்டு போயிட்டாருல்ல.
என்னங்க சார்?
அதாவது ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணி இணைஞ்ச பொழுது கே பி முனுசாமிக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க.
ம். ம்.
இதை நான் பகிரங்கமா சொல்றேன்.
சரி.
இல்லைன்னா முனுசாமி இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை போல கீழ் மட்டத்துல கிளை அளவுல இருந்து இருக்கிறவங்க தான் இந்த கட்சியை பாதுகாக்கிறாங்களே ஒழிய, இந்த தலைவர்கள்னு சொல்லிட்டு திரியறவங்க எல்லாம் திருட்டு பசங்க. அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு, அவங்க குடும்பம் பொழைக்கிறதுக்கு, அவங்க பினாமிக பொழைக்கிறதுக்கு, அவங்க கமிஷன் ஏஜென்சி காசு பண்றதுக்கு தான் இது இது எல்லாமே நடிக்கிறாங்க. ஒரு பையனை பிஜேபி எதிர்த்து பேச சொல்லுங்க பார்க்கலாம், யாரையாவது. யாரும் பேச மாட்டாங்க. பொதுவா சாதி ரீதியா அரசியல் பண்ணாம கட்சி ரீதியா அரசியல் பண்ணாலே போதும். எல்லாம் நினைக்கிறது வந்து அத்தனை பேரும் ஒன்னா இருக்கணும், அவ்வளவுதான். உங்களுக்குள்ள யாருக்கு என்னங்கிறது வெளியில சத்தம் கேட்காம ரூம்ல கதவை சாத்திட்டு அடிச்சுக்கிட்டு ஒரு முடிவு வெளியில வந்து சொல்லுங்க, என்னன்னா இந்த இந்த மாதிரி இருக்கிறோம், நாங்க ஒன்னா சேர்ந்து கட்சியை வழி நடத்துறோம்னு சொல்லுங்க. இவ்வளவுதான் எதிர்பார்க்கிறது. எடப்பாடி, ஆஹ் தினகரன், ஓபிஎஸ் யாரும் பாஜகவை மீறி ஒரு இன்ச்சு நகர மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செய்வாங்க. அவங்க பாஜகவை மீறி செய்யறதுங்கிறது பாஜக டெல்லியில ஆட்சியில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உடனே செய்வாங்க.
ஆ.
அன்னைக்கு யாரு ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்க சொல்றதை கேட்டு செய்வாங்க.
அப்ப
அதிமுக ஒற்றுமையா இருந்ததுன்னா நீங்க யாரும் தேவையில்லை, தனிச்சு நின்று ஜெயிக்கலாம். இன்னைக்கும் கட்சி பலமா இருக்குது, திமுக பலகீனமா இருக்குது.
இல்ல ஒற்றுமையா இருக்கிறது இல்ல.
ஒன்றுபட்ட அதிமுகவா மக்கள் மத்தியில வந்து நான் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னு போனாலே ஜெயிக்கலாம். தலைவருக்கான சேரை கையில புடிச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்க. எல்லா தொண்டர்களும் ஒருங்கிணைங்கன்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனா நம்ம இல்லைன்னா நம்ம இடத்துக்கு வேற ஆளை போட்டுருவாங்கன்னு எல்லாம் ஒடியாந்துருவாங்க.
இல்ல அதான் சொல்றேன்.
நீங்க வந்து ஒரு ரோட்ல நடந்து போறீங்க, அந்த ரோடு ஒருத்தருக்கு சொந்தம்னு எப்படி இருக்கும்?
யார்
ஒன்னரை கோடி தொண்டருக்கு சொந்தமான ரோடு அது.
இல்ல இல்ல இல்ல.
யாரு வேணாலும் பயணிக்கலாம், அதுல யாரும் யாரையும் வேண்டாம்னு சொல்ல முடியாது.
அதை நான் மறுக்கல.
யாரோ ஒருத்தர் எனக்கு தான் சொந்தம்னு அடைச்சு வச்சுட்டாங்கன்னா என்ன ஆகுது?
இல்ல அதெல்லாம்
ஊர் திரண்டு போய் அந்த அடைப்பை எடுத்து விட்டாங்கன்னா சரியா போயிடும். அதான் பிஜேபி கிட்ட காலில் உழுகிறதுக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்மளே நின்று பாத்திரலாம்னாலும் தீர்ந்து போச்சு.
ஓ அப்படி பா.
எல்லாரும் சொன்னதை போல ஒன்றுபட்ட அதிமுக உருவாகணும். தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமை, லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்டதாக அதிமுக தலைமை இருக்கணும். பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லாமல் தனித்து நின்றாலே வெற்றி பெறுகிற வலிமையான அதிமுக உருவாக்கப்படணும். அதை நோக்கி நம்ம பயணிப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.